ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் இப்போவே சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து வீட்டில் வேலைக்கு நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸ்க்கு தான் வந்து இந்த வீடியோ முழுசாக நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தொழில் இந்த தொழில் தான். இதை நான் எப்படி என் எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டேன், நான் எப்படி வெளியே போக இந்த வேலைக்காக நான் வெளியே போய் கற்றுக்கிட்டதே கிடையாதுங்க. அது எப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட வந்து வீடியோக்குள்ள சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த யூடியூப்ல இருக்க அந்த ரத்னா ஸ்டிச்சிங் கிளாஸஸ் பிகினர்ஸ்ன்னு சொல்லி ஒரு மேடம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் என்னுடைய ஃபுல் இன்ஸ்பிரேஷனு. அது எது அது எதனால நான் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோ வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம டெய்லரிங் தொழில் கற்றுக்கலாம், நம்ம இதனால ஒரு நூறுரூபா ஒரு நாளைக்கு வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து கிளாஸ்க்கு போனது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, பேக்ரவுண்டில் ஆர்டர்ஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு. கிளாஸ்க்கே போனது கிடையாது, எப்படிங்க நீங்கள் தைக்கிறீங்க? ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது, எப்படிங்க நீங்கள் தைக்கிறீங்க இப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக என் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிஸ்னஸ் பற்றி மட்டும் கிடையாதுங்க, குடும்பம் எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற விளா வெளியே போகிற விலாகு, காமெடி எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய பேருக்கு வந்து டெய்லரிங் ரொம்ப பிடிச்ச தொழிலாக ஆயிடுச்சு. ஆனால் அது எப்படி நம்ம கற்றுக்கிறது, ப்ராப்பராக எப்படி நம்ம கற்றுக்கிறது, கற்றுக்கிட்டு எப்படி நம்ம வந்து கஸ்டமரை வந்து நம்ம பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். எப்படி நான் இதை சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வர கஸ்டமரே வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எனக்கு கிளாஸ் எடுப்பீங்களாங்க, நான் வரட்டுங்களாங்க, ஆனால் எனக்கு என்ன பண்ணுறது தெரியலங்க, என்கிட்ட மிஷின் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் வந்து கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க வந்து மிஷின் கண்டிப்பா உங்க வீட்டுல இருந்தே ஆகணும். மிஷின் இல்லாம நீங்க கத்துக்கிறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்ப நானே ஒன் ஹவர் கத்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், வரவங்க கேட்கறவங்களுக்கு வீட்டுல போய் அவங்க சும்மா தானே இருக்க முடியும். அதை வந்து திருப்பியும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியாது இல்லையா. ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் நம்மளுக்கு வந்து டெய்லரிங் தொழில வந்து நல்ல ஒரு இடத்த நம்ம வந்து அடைய முடியும். கண்டிப்பா நான் சொல்றேன், எல்லாம் தெரியும் எனக்கு, நான் எல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்றத மட்டும் நீங்க மனசுல ஏத்துக்கவே ஏத்துக்காதீங்க. ஏன்னா இது தைக்க தைக்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தப்புகள் பண்ண பண்ண தான் இதுல வந்து நம்ம வந்து கரெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் முழு டெய்லரா ஆக முடியும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் கிளாஸ்க்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. அப்படியே குடும்பம் குடும்பம் அந்த எப்படி சொல்லுவாங்க, குடும்பத்துல ஒருத்தவங்க தைப்பாங்க, அப்பா தைப்பாங்க, பையன் தைப்பான், பொண்டாட்டி தைப்பாங்க, பொண்ணு தைக்கும், அப்படிதான் வந்து வந்துட்டு இருந்தாங்க. கிளாஸ்க்கு இதுக்குன்னு கிளாஸ்க்கு போய் கத்துக்கிட்டவங்க யாரும் கிடையாது. அப்படி தைக்கிறவங்க கிட்ட நீங்க பிளவுஸ் கொடுத்துருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுடைய அவங்களுடைய ஃபினிஷிங்கும் கிளாஸ்க்கு போயிட்டு இன்ச்சு கணக்கு வச்சு தைக்கிறவங்களுடைய ஃபினிஷிங்கும் உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது என்னன்னா, ஊர்ல நான் ஸ்டிச் பண்ணனா எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு. ஊர்லன்னா கிரா வில்லேஜ் சைட்ல. இங்க எனக்கு யாருமே செட் ஆக மாட்டேங்கிறாங்கங்க, அதனால தாங்க உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா நீ சைடு கேப்ல உன்னை நீ பெருமைப்படுத்திக்கிற அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நினைக்கிறது எனக்கு புரியும். கண்டிப்பா பெருமைப்படுத்திக்கல. ஏன்னா நானுமே அந்த இன்ச்சு கணக்கு வச்செல்லாம் வந்து தைக்க மாட்டேன். எனக்கு அந்த இன்ச்சு கணக்கெல்லாம் பிடிக்காது. இன்ச்சு எதுக்கு வைப்போம்னா அது அதுக்கு ஒரு ஒரு இது இருக்கு. இந்த கிளாஸ்க்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளாஸ்க்கு போறவங்க என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும், தெரியும் நான் என்ன எதை வச்சு சொல்றேன்றது. கிளாஸ்க்கு போறவங்கள பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது இன்ச்சா அது கூட நாலு சேர்த்துக்கோங்கன்பாங்க, ஐம்பது இன்ச்சா அது கூட பத்து சே எட்டு சேர்த்துக்கோங்க அப்படின்பா. எதுக்கு அதை சேர்க்கறாங்கன்னே தெரியல. அப்படி சேர்த்து சேர்த்து தைக்கும் போதுதான் நம்மளுக்கு எல்லா இடமுமே லூஸ் ஆகுறது. நம்மளுடைய பாடி அளவு என்னவோ அதை நீங்க தைச்சீங்கன்னா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். இதை கேட்டுட்டு கூட நீ என்னம்மா சொல்ற, நீ இந்த மாதிரிலாம் பண்ற நீ அப்படின்னு நான் சொல்லுவாங்க. உண்மையாவே நான் சொல்றேன், நான் டெய்லரிங் கிளாஸ்க்கு போனது கிடையாது. அப்புறம் எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா யூடியூப் பார்த்து தான். நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா, ரத்னா பிகினர் ஸ்டிச்சிங் கிளாஸஸ் சொல்லிட்டு அந்த மேடம் தான் சொல்லி கொடுப்பாங்க. உண்மையா அவங்க சூப்பரா சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆன்லைன் கிளாஸ் கிடையாது, அவங்க யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த தைக்கிறதெல்லாம் பத்தி யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த மேடமை பார்த்து பார்த்தே கத்துக்கிட்டு ஆஹ் ஸ்டார்டிங்ல தைக்க ஆரம்பிச்சேன். தச்சு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்கும்போது சரியில்லை சரி என்ன நம்ம நம்மளா தானே தைக்கிறோம் அப்படின்னும் போது சரியில்லை சரியில்லைன்னு சொன்னாங்களா, கொஞ்சம் பயந்துட்டு நான் விட்டுட்டேன் தைக்கிறதே. அப்ப இந்த மிஷின் கிடையாது, நார்மல் உஷா மிஷின் தான் வச்சிருந்தேன்னா இதை விட்டுட்டு நான் மட்டும் வெளியே வேலைக்கு கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தை நின்னதுக்கு பிறகு மறுபடியும் என்னடா பண்றது, வீட்டுல போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரீ ஸ்டார்ட் பண்ண நான் இந்த வேலை செய்யறதுக்கும். அப்படி தச்சு கொடுக்கும் போதுதான் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு குறை சொல்லி சொல்லி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணணும், இதை அட்ஜஸ்ட் பண்ணணும், இப்படி தைக்கணும் அப்படின்ட்டு நான் தச்சு தச்சு ஒன்பது வருஷமா நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் இதை. உண்மையா இப்ப வந்து யாருமே நான் எந்த குறையுமே சொல்றது கிடையாது. ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க ரெண்டு பேரை கூட்டிட்டு தான் வராங்க. நான் சொல்ல போனா வீட்டுலதான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். என்னால இதுவே முடியல. வீட்டுல ஸ்டிச் பண்ணும் போதே வர கஸ்டமருக்கு நம்மளால தச்சு கொடுக்க முடியல. நிறைய கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறது தான் இதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, கஸ்டமரே கிடைக்கல, ஆஹ் நான் தைக்கிறேன் ஆனா யாரும் எடுத்துட்டு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இன்னும் சில டெய்லர்ஸ் பாத்தீங்கன்னா மத்தவங்களை விட நீங்க பத்து ரூபாய் இருபது ரூபாய் கம்மியா வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. நான் இப்ப உங்ககிட்ட அடிச்சு சொல்றேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் வாங்கிராதீங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா இப்ப இருக்க மக்களுடைய மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் மத்தவங்களை விட கம்மியா தைக்கிறவங்க சரியா தைக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட வந்து கொடுத்தோம்னா பிளவுஸ் வேஸ்ட் ஆயிடும், அதனாலதான் அவங்க வந்து கம்மியா தைக்கிறாங்க அப்படின்றத வந்து அவங்க மனசுல ஏத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன், மத்தவங்க எவ்வளவு வாங்குறாங்களோ அதையே நீங்க வாங்குங்க, அதிகமா வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. மத்த டேல உங்களுக்கு தெரியும் இல்லையா உங்க சரௌண்டிங்ல எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு சாதா பிளவுஸ்க்கு ஒன் தேர்ட்டி ருபீஸ் வாங்குறோம், லைனிங் பிளவுஸ்க்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வாங்குறாங்க. டெய்லர் ஷாப்ல எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும், வீட்டுல தைக்கிறவங்க முந்நூறு ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. நான் எவ்வளவு எல்லாம் வாங்குறேன் அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோல சொல்லி சொல்றேன்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து நான் கரெக்டான ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்குங்க. நெக்ஸ்ட் வந்து தயவு செஞ்சு நிறைய வீடியோஸ்லாம் பார்க்காதீங்க, பார்த்துட்டு குழம்பிக்காதீங்க மைண்டை. நீங்கள் என்ன உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எப்படி தைக்கிறீங்க, ஒரு பத்து ப்ளவுஸ் உங்களுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அத்தைங்களுக்கு யாருக்காச்சும் நீங்கள் தச்சு கொடுத்துட்டே இருங்க. அவங்க எனக்கு இங்கே லூஸாக இருக்குது, இந்த இடம் லூஸாக இருக்குன்னு சொல்லும் போது சொல்லும் போது அடுத்தடுத்த ப்ளவுஸ் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அளவுங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நம்ம இந்த உடம்பு சைஸ்க்கு இவ்வளோ வைக்கணும், இந்த உடம்பு சைஸ்க்கு இந்த அளவுக்கு ஹார்மோன்ஸ் வைக்கணும், ஸ்லோ ஷோல்டர் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் மைண்டில். அப்போ நீங்கள் தச்சு கொடுக்கும் போது கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்ட்டு ஒருத்தவங்களே இன்னொருத்தவங்களை கூட்டிட்டு வருவாங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு வந்து கஸ்டமர் வரல அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறேன் பாருங்க அதுக்கு ஐடியாவும்.